அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகிழ்ந்தெடுத்த முத்தமிழே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே எந்தொகையே நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடி மணிவடிவே, முன்னும் முன் நினைவால் முடிதாட வாழ்த்துவமே, அன்னை தமிழே உனக்கு வணக்கம். வாய்மேடு மண் ஈன்றெடுத்த முத்தமிழ் காவலர், செந்தமிழ் மாமணி, இலக்கிய செம்மல், இருபதாம் நூற்றாண்டின் தொல்காப்பியர், தமிழ் போராளி, தமிழ் அரிமா, இந்தி எதிர்ப்பு போராட்ட தளபதி என பல்வேறு போராட்டங்களை பல்வேறு பட்டங்களை பெற்ற ஐயா இலக்குவனாரின் இந்த ஐம்பத்தி ஓராவது நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு மற்றும் ஒரு மாமேதையாக இந்த வாய்மேடு மண் ஈன்றெடுத்த நேதாஜி காவியம் கண்ட, கப்பலுக்கோர் காப்பியம் கண்ட, வெண்மணி காப்பியம் தந்த, புதிய மனிதன் என்ற எண்ணற்ற பல நூல்களை தந்த ஐயா வாய்நாதன் அவர்களுக்கும் எனது புகழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவானது ஒரு அரசு விழாவாக இருந்திருக்க வேண்டும். நமது துரதிர்ஷ்டம் அது நடைபெறவில்லை. ஏனென்றால் ஐயா ஒரு பச்சை தமிழர் என்ற காரணத்தினாலே. மிகவும் மிகவும் மனம் வருந்துகிறது. இன்று மாலை ஒருவரிடம் இந்த அழைப்பிதழை கொடுத்து சொல்லும்போது வாய்மை, அதாவது இலக்குவன்னா யாருன்னு கேட்கிறாங்க, இலக்குவனார் யாருன்னு கேட்கிறாங்க. இந்த வாய்மேட்டில் மண்ணில் பிறந்து வளர்ந்து தமிழுக்காக போராடி தமிழ் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பல்வேறு போராட்டங்கள் நடத்தி சிறை சென்ற ஐயா இலக்குவனாரை யாரென்று அறியாத இந்த வாய்மேடு மண்ணை நினைத்து மனம் மிகவும் வேதனை அடைகின்றது. அன்பான உறவுகளே, சுருக்கமா சொல்றேன். இந்த இலக்குவனாரின் ஒரே ஒரு செயல் இன்றைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திலே வருவதற்கு காரணமாக விளங்கியவர் நமது மண்ணிலே பிறந்த ஐயா இலக்குவனார் என்பதான் உங்களுக்கு தெரியுமா? வாய்மேடு மண்ணிலே பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை பல்வேறு பல்வேறு இடங்களிலே தான் சென்று பணியாற்றிய இடங்களிலெல்லாம் தம் மாணவர்களுடைய தமிழ் உணர்வையும் தமிழ் எழுச்சியையும் ஊட்டி ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு அடித்தளமிட்டார் ஐயா இலக்குவனார் என்பது நம் மண் அறியாது. அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் தனது வாய்ப்பாக பயன்படுத்தி ஆட்சியில் அதிகாரத்தில் வந்தவர் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஐயாவின் வாழ்க்கை வரலாறை இருட்டு இருட்டடிப்பு செய்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலே மதுரை அடுத்த திருநகரில் தமிழ் வாழ்ந்தால்தான் தமிழகம் வாடும் என்ற கருத்தை முன்வைத்து தமிழ் காப்பு கழகம், தமிழில் பெயரிடுக, தமிழில் எழுதுக, தமிழில் பயில்க, தமிழ் அப்படி என்று ஒரு நான்கு கொள்கைகளை முன்வைத்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி அதன் வாயிலாக மாணவர்களுடைய எழுச்சியையும் உணர்ச்சியும் உருவாக்கி ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்கு எதிராக மாபெரும் போராட்டத்தை கண்டவர் ஐயா இலக்கண அவர்கள்தான். அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்திலே நடராஜன், தாளமுத்து, கீழப்பழுவூர் சின்னசாமி போன்றவர்கள் உயிர் தியாகம் செய்தார்கள். அந்த உயிர் தியாகத்தை தனது வாய்ப்பாக பயன்படுத்தி ஆட்சி அரியணையிலே வந்தவர்கள் அவர்களுக்கென்று எங்கு ஏதாவது ஒரு மணிமண்டபம் கட்டுகின்றார்களா? ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு நினைவு உருவச்சிலை வைத்திருக்கிறார்களா? என்று வெளிநாட்டிலே வாழக்கூடியவர்கள் கார் ஓட்டி விளையாடுவதற்கு நம் மக்கள் வரி பணத்திலே இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செய்து சென்னை பெரும் நெருக்கடி நகர்ந்த சென்னையிலே கார் ரேஸ் நடத்துகிறார்கள். இதனால் நம் தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழருக்கும் என்ன பயன் இருக்கிறது? இந்த நமது பக்கத்தில் உள்ள பள்ளிக்கூடத்தில் வந்து கக்கூஸ் இல்லைங்க. நமது பக்கத்தில் உள்ள கக் பள்ளிக்கூடத்தில் கக்கூஸ் இல்லை. பொம்பளை பிள்ளைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா எண்பது கோடி ரூபாய்க்கு கோடிக்கு இவங்களுக்கு பேனா வைக்கிறது பணம் இருக்கு. எங்கிருந்து வந்தது? என் அன்பான உறவுகளே, நேரம் ஐயா இலக்கணவரை இன்னும் அவர் ஏகப்பட்டது பேசலாம். ஆனால் எவ்வளோ விடிய விடிய கூட பேச அவ்வளோ நிகழ்வுகள் இருக்கின்றன. ஆனால் நேரத்தின் காலம் காலம் கருதி எனக்கு கொடுத்த ஐந்து நிமிடத்தில் முடிக்க வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் வருகின்ற ஆண்டிலாவது ஐயா அவர்களுக்கு ஒரு நினைவு மண்டபத்தை எழுப்பி திருவுருவச்சிலை எழுப்ப இந்த வாய்மேடு மண்ணில் வாழ்கின்ற அவரது உறவினர்களும் வாய்மேடு வர்த்தக நண்பர்களும் வாய்மேடு வாழ் மக்களும் வாய்மேடு ஊராட்சி மன்ற தலைவர்களும் உதவி புரிய வேண்டுமாய் இந்த கூட்டத்தின் வாயிலாக அவருக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்து, இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை, நாம் தமிழர்.